என்ன மாமா ஈ ஓட்டுறீங்களா?
மாமா ஈ மட்டுமா ஓட்டுவேன், நான் நினைச்சா.
வாய பொத்துங்கடா, அப்படியே ஓட்டிட்டாலும்.
வணக்கம் வணக்கம். நம்ம திண்டுக்கல் சிங்க சந்திரத்தேரோட பையன்.
வணக்கம்.
என்னப்பா, அப்பாவுக்கு ஏழாவது ஆண்டு நினைவு நாள் மிக பிரம்மாண்டமா பெரிய லெவல்ல ஃபங்க்ஷன் பண்ணணும். அட்வான்ஸ் கொடுக்குறாங்க, கையோட வந்திருக்கீங்க.
அதான் கொண்டு வந்திருக்கேன்.
கொடுங்க கொடுங்க கொடுங்க.
இந்தாங்க.
நல்லா பண்ணிடுவோம், சிறப்பா பண்ணிடுவோம். நல்லா பண்ணிடுவோம். அதை பண்றது தானே இருக்கேன். அட்வான்ஸே ஆயிரம் ரூபாய் அமக்கலப்படுத்துதே. டே கருப்பு கிங்குடா.
என்ன நொங்குடா? இந்த குத்து விளக்கு, கும்பம், வாழை மரம்லாம் ஏதாவது நல்ல விசேஷத்துக்கு கட்டியிருக்குமா? ஃபுல்லா கருமாதி வீடு, நினைவு நாளுக்கு எலவு வீட்டுக்காக கட்டியிருக்கோம். இதுல எல்லாம் உனக்கு என்ன பெருமை வேண்டி கிடக்கு?
இளவு வீடுன்னு இலக்காரமா பேசாத. அளவா இருந்தாலும் இளவு வீடு தாண்டா நம்மள வளமா வாழ வச்சுக்கிட்டு இருக்கு.
என்ன குணமா வாழ வைக்கிறது? என்னைக்காவது கல்யாண வீட்டுல சாம்பார் சாதம், தயிர் சாதம், வடை பாயசம் இப்படி ஏதாவது வாங்கி கொடுத்தீங்க? எப்ப பார்த்தாலும் காக்கா வைக்கிற சொல்றா எங்களுக்கு வாங்கி கொடுக்குற.
டேய், கடுகுக்கு பிறந்தவனே, கண்டபடி பேசாத. நீ சொல்ற கல்யாண வீடு, காது குத்து வீடு, சடங்கு வீடெல்லாம் போதைய போட்டுட்டு போற போக்குல சமைச்சிட்டு போவாங்க. ஆனா இந்த இளவு வீடு, கருமாதி வீடு அப்படி இல்ல. காலங்காத்தால செத்து போனவங்க நினைச்சு விரதம் இருந்து பயபக்தியா சுத்தமா சமைச்சு போடுற சாப்பாடுறா என் சொம்.
வாய மூடு. என்னடா தம்பி, இந்த அஞ்சு ரூபாய் வச்சுக்க, நல்லா படிக்கணும். இந்த அண்ணனால தான் படிக்க முடியல. கண்ட கண்ட தற்கொலை வேலை செஞ்சு அண்ணனோட வாழ்க்கை வீணா போச்சு. நீ படிச்சு பெரிய ஐபிஎஸ் ஆகணும்டா, ஐபிஎஸ் ஆகணும்.
யாரா அவன் சாஞ்சுக்கிட்டு சாங் போட்டுக்கிட்டு இருக்க?
என் கூட பிறந்த தம்பினே.
தம்பியா?
நான் கஷ்டப்பட்டு படிக்க வச்சு கஷ்டப்பட்டு நான் வளர வைக்கிறேனே.
என்ன?
நான் வளர வைக்கிறேனே.
கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறேன்னு வேணா சொல்றான், வளர வைக்கிறேன்னு சொன்ன வாயில சிமெண்ட் அள்ளி பூசி போடு. ஏண்டா வளர்ச்சியை பத்தி நீ பேசலாமாடா? நீ வளரல, உங்க அப்பா வளரல, உங்க பாட்டன் வளரல, வளர்ச்சியை பத்தி உங்க வம்சமே பேசக்கூடாது. இப்ப தாண்டா எனக்கு வாஸ்து பிரகாரம் ஒரு உண்மை புரியுது. எப்ப என் கடையில ஒண்ணு நான் வேலைக்கு வச்சனோ அன்னையில இருந்து
நான் ஏன் பிறந்தேன்?
பாண்டே, நம்ம ஜெயராமண்ணா வந்திருக்காரு.
அண்ணா வாண்ணே, வணக்கண்ணே.
பாண்டி, என் பையன் சந்தனதேவுக்கு காது குத்து விழா வச்சிருக்கேன். நீங்க கண்டிப்பா வந்து அசத்தணும்.
கண்டிப்பாண்ணே, சிறப்பா பண்ணுவேண்ணே.
அண்ணே, உங்க வீட்டு விசேஷத்துல எது இருக்கோ இல்லையோ பாண்டி சவுண்ட் சர்வீஸ் கண்டிப்பா இருக்கும்ண்ணே. பாத்துக்கிட்டே இருக்கேன் பாரு. அண்ணே, உங்ககிட்ட பிடிச்ச விஷயம் என்னன்னு தெரியுமா? நல்ல விஷயத்துக்கு யாரை வச்சுக்கணும், கெட்ட விஷயத்துக்கு யாரை வச்சுக்கணும் தரம் பிரிக்கிறீங்க பாருங்க. அதானே.
ஓவரா பேசாதடா, உன் சாவுக்கு நான் தான் பாட்டு போடணும்.
சும்மா இரு, அவன்கிட்ட வம்பு இழுத்துரு. அண்ணே, நாங்க வந்து சிறப்பா பண்ணி தரோம்.
பாண்டி.
என்ன வாஸ்து நோஸ்துன்னு பேசிட்டு இருக்க? உனக்கெல்லாம் கஸ்டமரை கரெக்ட் பண்ண தெரியல, ரெண்டு பெரிய மனுஷன் எத்தி திட்டுற. தவசத்துக்கு மைக் செட் போறேன்னா ஓட்ட வரேன், காது ஊத்துனா அவன்கிட்ட போய் நிக்கிறான் இவரு.
ஏ, இவங்கிட்ட வேலை பாக்குறது தவசம் பண்ற ஐயர்கிட்ட வேலைக்கு போலண்டா, ரெண்டு ஒண்ணு தான்டா. இவங்கிட்ட இருக்கிறதுக்கு ரோட்ல போற நாலு பேர்.
ஏய், ஏய்.
கட்டிக்க.
என்னடா வண்டி புதுசா இருக்கு?
இது பஞ்சாப் வண்டினே.
பஞ்சாபா?
அண்ணே, இந்த வண்டிக்கு முத ஓனர் பஞ்சாப் காரன். இப்ப லோக்கல்ல ஒருத்தன் ஓனர் ஆயிருக்கான்.
நம்ம ஆளுங்க இப்ப பஞ்சாப்ல போய் வண்டி வாங்க ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஈஸ் ஒருத்தா இருக்குல்ல.
ஆமா ஆமா, அறுக்கிறவளும் சகப்பா இருக்கா, அறுத்து வச்சிருக்கிற இதுவும் சகப்பா இருக்கு. கூடிய சீக்கிரம் இந்த வண்டிக்கு ஓனர் ஆயிடுறேன்.
எப்ப பார்த்தாலும் பழைய வண்டிக்கே ஓனர் ஆகணும்னு ஆசைப்படுற.
அட முட்டா போயில முட்டா போயில, ஆயிரம் தான் புது வண்டி வந்தாலும் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன புல்லட் வண்டி மாதிரி வருமா? உனக்கு எட்டலன்னா பொத்திக்கிட்டு இருக்க வேண்டியதானே. ஓனர் ஆகணும்னு ஆசைப்படுற என்ன ஏன்டா கெடுக்கிற? சும்மா சும்மா இதுல வேற ஜம்ப் பண்ணி வேற ஏறுற. ஒன்னெல்லாம் வச்சுக்கிட்டு என்னடா படம் மாத்திட்டாங்களா? சொல்லவே இல்ல. கெட்டப்பு எப்படி?
சூப்பர். அண்ணன் கையில எத்தனை துப்பாக்கி இருக்குது?
எல்லாம் வெறும் துப்பாக்கி. ரெண்டு குண்டை தூக்கிட்டு வாங்க.
தண்ணி ஒண்ணு.
டேய் டேய் டேய், என்ன பண்றீங்க?
அண்ணன் துப்பாக்கி வெறும் துப்பாக்கியா இருக்கு, குண்டு லோட் பண்ண போறோம்.
ஏய், காசு கொடுத்துட்டு போங்கடா. டேய்
அண்ணே வராங்கண்ணே.
இப்பதான் வண்டி வாங்க போறேன்னு சொன்னீங்க, வட்டிக்காரன் நிக்கிறா.
மூடி.
ஏய், வாங்கின காசை குடுக்க வக்கில்ல, உனக்கெல்லாம் புல்லட் கேக்குதா?
என்னண்ணே, ஒரு ரூபா வெல்வெட்டு வாங்குறதுக்கே வழி இல்ல. நான்லாம் எங்கன்னா புல்லட் வாங்க போறேன். ஊரான இது சுடுகாடு மாதிரி ஆகி போச்சுது. ஒருத்த மண்டையை போட்டு ஆறு மாசம் ஆச்சுனே. ஒருத்தங்க கூட மண்டையை போடலன்னா நாங்க மூணு பேரும் எப்படின்னு வைத்த கழுவுறது? வெளியில சொன்னா வைக்க கெடுத. அவனுக்கு சம்பளம் கொடுத்து ஆறு மாசம் ஆகுது. இந்த குழந்தைக்கு பால் வாங்கி கொடுக்க கூட காசு இல்லைண்ணே. சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சுண்ணே, மூணு நாள் ஆச்சு. சோத்துக்கே வழி இல்லாம இந்த தர்பூசணி பழத்தை திண்டு உயிர் வாழ்ந்துட்டு இருக்க. இது கூட அந்த பஞ்சாபிக்காரி பரிதாபப்பட்டு கொடுத்ததுனே, பரிதாபப்பட்டு கொடுத்ததுனே, பரிதாபப்பட்டு கொடுத்தது.
ஏட்டா ஆண்டவா இந்த சோகக்கதையெல்லாம் ஏன் காதுல மட்டும் போடுற?
அண்ணே அண்ணே,
பால் வாங்க கூட காசு இல்லையாம்டா. தர்பூசணியை சாப்பிட்டு குடும்பம் நடத்துறாங்களாடா. டேய், நான் வேணா மண்டையை போடுறேன்டா, நீங்க மைக் செட்டு போட்டு பொழைச்சுக்கங்கடா. டேய், காசை குடுறா.
அண்ணே வாணே, அடுத்த கடையில வேற அழுக வேண்டியது இருக்கு.
பார்த்து போடு, சீக்கிரமா மண்டையை போட்டு நான் மைக் செட்டு போட்டு பொழைச்சுக்கிறேன்.
வாணே வாணே, உங்களுக்கு நிறைய வச்சிருக்காங்கண்ணே.
போடா. போடா போடா போடா, வெங்காயமே வெங்காயங்களா போடா.
ஏய் ஏய் ஏய், இருடா இருடா. டேய், எதுக்குடா என் அங்காளி பங்காளி போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க?
ஏய், உன் அங்காளி வெங்காளின்னா படத்தை ஒழுங்கா பார்க்கணுமியா. காலை மேல வச்சு கையை கீழே விட்டு பார்த்தா சும்மா விடுவாங்களா?
அதுக்கு அவங்க போட்டு அடிப்பியா நீ?
அடிக்காம என்ன பண்ண சொல்ற?
ஏய், நாங்க யாரு தெரியுமாடா?
ஏய், நீ யாரா இருக்கட்ட, நான் யார் தெரியுமா?
யாரு?
அப்படி கேளியா, இருபது இட்லி ஒரே வாயில அமுக்குறேன். அப்படி
நானும் கேட்டுக்கிட்டு இருக்கேன். வாய் இருந்தா வாய்க்கு வந்ததெல்லாம் அவுத்து விட்டுட்டு இருப்பியா நீ?
அப்படி. ஆ?
ஒரே வாயில இருபது இட்லி திம்பியா?
ஆமா.
தின்னா என்ன தெரியுமில்ல?
வாய் கிழிஞ்சிரும்.
வாய் மட்டும் இல்லப்பா, பின்னாடி சேர்ந்து கிழிஞ்சிரும்.
ஏய், பின்னாடி இழுது முன்னாடி இழுது அதெல்லாம் விடியா. அமுக்குறதுக்கு நான் ரெடி, பந்தயத்துக்கு நீ ரெடியா?
பந்தயத்துக்கு நான் ரெடியான்னு என்னையே கேக்குறியா? உன் மாசம் சம்பளம் எவ்வளோடா?
எவ்வளவுயா வச்சுக்கலாம்?
உன் சம்பளம் எவ்வளோடா மாசம்?
சம்பளம் அப்படி இப்படின்னு ஐநூறு ரூபாயா?
ஐநூறு ரூபா. சரி, ஒரு மாசம் சம்பளம் பந்தயம்டா.
ரெடியா?
எங்களுக்கு சம்பளம் பாக்கி
டபுளா தரேன்டா, வாங்கடா. போடா.
வாயா வாயா.
நான் பாத்துக்கிறேன், போ.
டியூப்லைட் காசு காலிடியாய்.
போடா.
என்னாச்சு இவங்களுக்கு?
தள்ளுடா.
ஏன்டா யாரை தள்ளிட்டு வரீங்க? தாய் இல்லாத பிள்ளை தலையில அடிக்கிற தப்புடா.
தாய் இல்லாத புள்ளையா? அப்ப அவன் விக்கிக்கிட்டு செத்தானா நாங்க பொறுப்பு கிடையாது.
எதுக்கு விக்கிக்கிட்டு சாப்பிடுறேன்?
ஏய், இருபது இட்லியை ஒரே வாயில சாப்பிடுறேன்னு பந்தயம் கட்டியிருக்கான்.
ஆ, அஞ்சு ரூபா பத்து ரூபா இல்லப்பா, ஒரு மாசம் சம்பளம் ஐநூறு ரூபாய் மொத்தமா பந்தயம் வச்சிருக்கான்.
ஏ முத்தியா, உன் ஆளு வாயில ஒரு பணியாரம் கூட முழுசா நுழையாது. அவனை நம்பி பந்தயம் கட்டிடாத, கடையை வித்து போட்டு நடுத்தரவுல நிப்ப.
டேய் கோதி தர்மா, என் ஆளு அறிவுல வேணா அற்புதமான முட்டாளா இருக்கலாம், ஆனா பந்தயம் கட்டினான்னு வச்சுக்க நொங்கி நுரதல விட்டுருவான்.
சரி.
பணத்தை எடுக்கிறான்.
நுரை யாருக்கு தள்ளுன்னு பாத்துக்கோயா. முதல்ல நீ ஐநூறு ரூபாய் குடியா.
அவன் சம்பளம் எனக்கு இருக்கு, என்கிட்ட இருக்கிற மாதிரி கணக்கு.
ஓ அப்படியா, சரி ரைட்டு, போட்டி ஆரம்பி. ஏய், டபுள் ஏய், தம்பி
சூரியமாணிக்கம் வேணாம்டா.
ஆ, விடு, விடு, விடு.
டபுள்ரா டபுள்ரா.
ஆரம்பி ஆரம்பி எடுத்து போடு.
ஆரம்பி.
சூரியமாணிக்கம் நல்லா யோசிச்சுக்கடா.
ஆரம்பி.
இந்தாங்க.
இருபது என்ன?
ஆ, ஆண்டவனே ஸ்ரீ சங்கையா சுவாமி, நீ அப்பா காப்பாத்தணும். போடு போடு போடு. ஏங்கடா ஐயனே. ம் ஆ முதலாளி கஸ்டமரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். நல்ல கையை ஃப்ரீயா விட்டு ஊத்துங்க முதலாளி, நான் தானே சாப்பிட்றேன். ஆ, பாத்துக்க பாத்துக்க பாத்துக்க, ஒரே வாயில இருபது இட்லி சாப்பிட போறேன். ரெடியா? ரெடியா?
சாப்பிடுறா.
ரெடியா?
நீ சாப்பிடுறா, நீ எப்படி சாப்பிடுற நான் பாக்குறேன்.
இதோ.
ஆ. ஏய், ஏய், நிப்பாட்றா. ஒரே வாயில சாப்பிடுறேன்னு சொல்லிட்டு என்னடா கடிச்சு கடிச்சு சாப்பிடுற?
ஏய், நான் என்ன சொன்னேன்? ஒரே வாயில இருபது இட்லி சாப்பிடுறேன்னு சொன்னேன். ஓ வாயில சாப்பிட்டனா? ஓ வாயில சாப்பிட்டனா? இல்ல ஓ வாயில தான் சாப்பிட்டனா? இல்ல ஓ வாயில தான் சாப்பிட்டனா? ஓ வாயில சாப்பிட்டனா? இல்ல எங்க ஓனர் வாயில சாப்பிட்டனா? என் வாய் ஒரே வாயில இந்த இருபது இட்லி சாப்பிடுவே.
டேய், உன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன்டா, எல்லாருக்கும் இருக்கிறது ஒரு வாய்டா, ஆனா உனக்கு மட்டும் ஓ வாய்டா.
அது காவாயிடா, என் ஐநூறு ரூபாயும் போச்சுடா.
நில்றா, அறிவு கட்ட முட்டாள். இத்தனை வருஷமா நாங்க வேலை பாக்குறோமே, என்னைக்காவது ஒரு நாளைக்கு நாலு இட்லி வாங்கி கொடுத்துருக்காரா? அவனுக்கு இருபது இட்லி ஐநூறு ரூபாய் பணம் கொடுத்து தோத்து வந்து நிக்கிறாரா?
இல்லடா, டபுளா கிடைக்குமேனு தான் ஆசைப்பட்டு.
என்னடா டபுள் ட்ரிபிள் இப்ப குடுக்குற மாதிரி.